ஆராதனைகள் நடக்கிறதா அது குறைச்சலே கிடையாது. ஆனா அது எல்லாமே ட்ரெடிஷனல் ஆயிருச்சு. நான் சொல்றதை நீங்க மிக கவனமாக கவனிக்க வேண்டும். ஆராதனைகள் பாரம்பரியமாக மாறிவிட்டது. ஜனங்கள் கூட்டத்திற்கு எப்படி வருகிறார்கள்? இந்த இடத்துல மட்டும் சொல்லல, எல்லா இடத்துலயும் நான் சொல்றேன். பிரசங்கியார் ஓகே, அவரா ஓகே, அவரு கொஞ்சம் நல்லா பேசுவார், அவர் நல்லா கொஞ்சம் ஜோக் எல்லாம் அடிப்பாரு, நல்லா பேசுவார், கொஞ்சம் டைம் போறது தெரியாது, போயிட்டு வருவோம்னு வராங்க. ஒரு சிலர் அவர் கொஞ்சம் நல்லா பேசுவார், அவர் இன்ஃபர்மேட்டிக்கலா பேசுவார், நல்ல கடைசி கால இன்ஃபர்மேஷன் எல்லாம் சொல்லுவார், நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வர்ற கூட்டம் உண்டு. ஒருத்தர் நல்லா பாடிட்டே நல்ல பாட்டு நடுவுல Gospel சொல்லுவார், ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு வர்றாங்க. ஜனங்கள் தன்னுடைய இஷ்டத்திற்கு தேவனுடைய வார்த்தையை என்ஜாய் பண்றதுக்காக இந்த கூட்டங்கள் எல்லாம் என்டர்டைன்மெண்டா மாறிடுச்சு இன்னைக்கு ஜனங்களுக்கு. நான் சொல்றதை நீங்க ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். இப்படித்தான் நிலை இருக்கிறது. தேவன் என்னோடு கூட பேச வேண்டும் என்ற உணர்வோடு கூட ஒருவரும் எத்தனை பேர் வர்றீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆலயத்துக்கு போகும்போது அப்படிதான். சண்டே சர்வீஸ் நம்ம ஆலயத்துக்கு போனா நம்ம சொல்லுவோம், பாஸ்டர் இன்னைக்கு ஒழுங்கா பிரீச் ஒழுங்கா ப்ரிப்பேர் பண்ணல போல இருக்கு, ஏதோ அவரு சரியில்லை. ஒரு சில நேரத்துல பரவாயில்ல இன்னைக்கு நல்லா பேசினாரு அப்படின்லாம் மார்க் போட்டுட்டு தான் வரோம். ஓகே, இன்னைக்கு இவரு பரவாயில்ல வெஸ்லி கொஞ்சம் நல்லா பேசுறாரு வசனத்தை அப்படின்னு ஒரு மார்க் போட்டு, எனக்கு எத்தனை மார்க் போடுறீங்களான்னு எனக்கு தெரியாது, I don't bother. கவனிங்க, ஜனங்களுடைய மனநிலை இப்படி மாறிடுச்சு. ஆனா தேவ கூட்டத்திற்கு ஆலயத்திற்கு வரும்பொழுது இன்றைக்கு நான் தேவ பிரசன்னத்தை அனுபவிக்க வேண்டும், கர்த்தர் என்னோடு கூட பேச வேண்டும் என்கிற ஜெபத்தோடு எதிர்பார்ப்போடு வருகிறவர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவாக போய்விட்டது. அந்த எதிர்பார்ப்போடு நீங்கள் வரவில்லை என்றால் கர்த்தர் உங்களோடு கூட பேச மாட்டார். கவனிங்க. அப்போ எல்லாமே ட்ரெடிஷனல் ஆயிருச்சு, பழக்க தோஷம் ஆயிருச்சு. கூட்டங்களும் நிறைய கூட்டங்களுக்கு கூப்பிடும் போது எங்களுக்கு பயமா இருக்கும். நிறைய கூட்டங்களை இந்த ஆண்டுல நான் ஒரு சில கூட்டங்களுக்கு நான் நான் போக நான் போக கேன்சல் பண்ணிட்டேன் நிறைய கூட்டங்களை, கொடுத்த டேட்ஸ். ஏன்னா எனக்கு பயமா இருக்கு, அவங்க எதுக்கு கூட்டம் நடத்துறாங்க, ஏ அவரை கூப்பிடியா இந்த வருஷம், அவங்க கொஞ்சம் நல்லா பாட்டெல்லாம் பாடுவாரியா, Worship பண்ணுவாரியா, நல்லா பிரீச் கூட பண்றாரியா இப்போ அப்படின்லாம் சொல்லி ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக கூப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. பயமா இருக்கு. கூட்டங்கள் எல்லாம் என்டர்டைன்மெண்டா மாறிடுச்சு, ஆலய ஆராதனைகள் ட்ரெடிஷனலா மாறிடுச்சு. அந்தகாரம் சூழ்ந்திருக்கிறது. ஆதியில் இருந்த அன்பு சபையிலே குறைந்து போய்விட்டது. ஆராதனை ரொட்டீனா நடக்குது, அதுல ஆவியானவர் அக்செப்ட் பண்றாரா, ஆவியானவர் அசைவாடுறாரா, எங்களோட கூட கர்த்தர் பேசுறாரா, அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. இன்னைக்கு Worship சர்வீஸ் எல்லாம் நிறைய ஆராதனையில நாங்க போய் மாட்டிக்குவோம். நிறைய சர்ச்சஸ்ல, ஒவ்வொரு சர்ச்ல அவன் வர்றதே நூறு பேர் வருவான், ஆனா ஐம்பது சர்வீஸ் வச்சிருப்பான் அவன். First service, second service, third service, எங்க நிலைமை ஜீவனே போயிடும். ஏன்னா நாலு சர்வீஸ்லயும் இந்த ஃபுல் ஃபிளெட்ஜா பேசணும்.
சென்னைக்கு நான் ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தேன். ஒரு ஒரு பெரிய சபைக்கு என்ன கூப்பிட்டு இருந்தாங்க. சொன்னாங்க, காலையிலேயே எனக்கு போன் பண்ணார் பாஸ்டர், பிரதர் நாலு சர்வீஸ் இருக்கு, நாலு சர்வீஸ் நீங்க பேசிடுவீங்களா? நான் சொன்னேன் ஓகே பேசிடலாம் அப்படின்னு சொன்னேன். நான் நான் சொன்னேன் நாலு சர்வீஸ்ல நிரம்பி வழியும் போல இருக்கு. ஒரே ஒரு சர்வீஸ்ல பேக்டா இருந்தாங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு. இது நான் சொன்னேன் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்தேன் என்ன, ஆனா எங்க சர்ச்சில் அஞ்சு சர்வீஸ் நடத்தணும்ன்ற பெருமை வேற. எல்லாமே இது திருச்சியில ஒரு பெரிய சர்ச். நான் எந்த சர்ச் சொல்ல மாட்டேனா, ஏன்னா பிரச்சனையா நீங்க போய் சொல்லி கொடுத்துருவீங்க. இவர் வேற வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்காரு. நான் சொன்னாங்க அந்த அடுத்த சர்வீஸ் அந்த சர்வீஸ் நீங்க இந்த சர்வீஸ்ல பிரீச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடத்துறவர் நடத்துறாரு. ஒரு பாட்டு பாடலாம், ஓகே காணிக்கை செலுத்தலாம், சாட்சி சாட்சி இல்லையா, ஓகே இப்பொழுது பிரசங்கம் பண்ணுவார். அண்ணே ஒரு இருபது நிமிஷத்துல முடிச்சேன், ஓகே முடிச்சுட்டு அடுத்த சர்வீஸ் போகணும். எல்லாமே ட்ரெடிஷனலா மாறிடுச்சு. ஜனங்களும் அப்படி மாறிவிட்டார்கள், போதகர்களும் மாற வேண்டிய கட்டாயத்துக்குள்ள வந்துட்டாங்க. ஜனங்களை என்டர்டைன் பண்ணணும். இன்னைக்கு நிறைய சர்ச் என்டர்டைன்மெண்ட் சென்டரா மாறிடுச்சு. ஒரு ஆவிக்குரிய அந்தகாரம் ஜனங்களை மூடிக்கொண்டிருக்கிறது. நான் சொல்றேன், இந்த நாட்களில் தான் இயேசு வரப்போகிறார். ஆகவே நீங்கள் விழித்துக் கொண்டு ஜெபித்து எச்சரிக்கையாக நீங்க ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்றுதான் இந்த மாலை நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தையை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். இந்த வார்த்தைகளை நீங்கள் எப்படி ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்று தெரியாது. பரிசுத்த ஆவியானவர் இதை புரிந்து கொள்வதற்கு அல்லது இந்த காலங்களை பார்ப்பதற்கு உங்களுடைய கண்களை திறந்தால் நலமாக இருக்கும்.